வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு முதல் மலர். எழுதியவர் கோபாலன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1955. மலையிலிருந்து சிறு நீரருவி சலசலவென்று கற்பாறையின் இடைவெளிகளிடையே புகுந்து விழுந்து ஓடிக்கொண்டிருந்தது. அவள் அமர்ந்து தன்னுடைய அழகிய பாதத்தால் ஓடும் நீரை துளாவிக் கொண்டிருந்தாள். மாலை வேளை. சிலு சிலுவென்று காற்று வீசிக் கொண்டிருந்தது. மேற்கே அடிவானத்தை அடைந்த கதிரவன் வானில் பலவித வர்ண அழகுகளை அழகு செய்து வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தான். அவள் தண்ணீர் எடுத்து செல்லத்தான் வந்திருக்கிறாள் என்பதற்கு அடையாளமாக அவள் அருகிலிருந்த கற்பாறைக்கு அடியில் மண்குடம் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. என்ன செய்வாள் பாவம், அவள் அங்கு வந்துவிட்டால் இயற்கையின் அழகு அவளை அடிமைப்படுத்தி விடுகிறது. சிறிது நேரமாவது அங்கு உட்கார்ந்து விளையாடி இன்பம் அனுபவிக்காமல் அவளால் வீடு திரும்ப முடியவில்லை. அந்த மலை பிரதேசம் முழுவதும் அலைந்து எதையோ தேடி அகப்படாமல் களைப்படைந்த வேடன் போல் அவன் அங்கு வந்து சேர்ந்தான். நீரருவியில் ஒரு கை தண்ணீராவது எடுத்து குடித்து களைப்பை தீர்த்து கொள்ளும் ஆவல் அவனுக்கு. அவளை பார்த்து விட்டான். அவன் மனதில் தண்ணீரை அள்ளி குடிக்க வேண்டுமென்றிருந்த துடிப்பே மாறிவிட்டது. அப்படியே அவளை பார்த்தபடியே நின்று விட்டான். பல பிறவிகளுக்கு முன்னால் அவன் ஏதோ ஒரு அழகை அனுபவித்தது போலவும் அந்த அழகை மறுபடியும் பார்த்து அனுபவிப்பதும் போலதான் தோன்றியது. ஏதோ ஒரு யுகத்தில் கண்ட ஒரு இன்ப காட்சியை அவன் மறுபடியும் காணுவது போல் தான் இருந்தது. அவள் அவனை பார்க்கவில்லை. அவள் பார்வை முழுவதும் சலசலவென்று குதித்தோடும் நீர் பிரவாகத்திலேயே இருந்தது. அவள் அவனை பார்க்காததும் அவனுக்கு நன்மையாகத்தான் பட்டது. அவளுடைய அழகை பூரணமாக பார்த்து அனுபவிக்க ஒரு வாய்ப்பு அல்லவா? கதிரவன் தான் மறையப் போவதை எடுத்து காட்டுவது போல் அவன் காட்டும் கடைசி காட்சியாக வானில் வர்ண விசித்திரத்தில் ஒரு மாறுதலை செய்தான். அப்பொழுதுதான் அவள் நேரமாகிவிட்டது, வீட்டுக்கு போக வேண்டும் என்பதை உணர்ந்தாள். அவசரமாக கீழே இருக்கும் பானையை எடுத்துக்கொண்டு தலை நிமிர்ந்த பொழுதுதான் அவள் அவனை பார்க்க நேர்ந்தது. கன நேரம் விழியை செலுத்தி அவனை பார்த்ததிலிருந்தே அவனை யார் என்று அவள் தெரிந்து கொண்டு விட்டாள். இவ்வளவு நேரமும் அவளை யார் என்று தெரிந்து கொள்ளாமல் மனதை பறிகொடுத்து மயங்கி நின்ற அவனும் அவளை யார் என்று தெரிந்து கொண்டு விட்டான். அவள் தாமதிக்காமல் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வேகமாக நடந்தாள். அவன் மாத்திரம் நின்ற இடத்தை விட்டு அசையவே இல்லை. அவன் யார்? அவள் யார்? சில நாட்கள் அல்ல, சில வருடங்கள். ஆனால் எத்தனையோ யுகங்கள் ஓடிவிட்டது போல் தான் இருந்தது. இரவில் கண்ட கனவு பகலில் நினைவிலிருந்து நழுவி விடுவது போல எதையும் நினைவுக்கு கொண்டு வருவது சிரமமாகத்தான் இருந்தது. அரைகுறையாக அழிபட்ட ஓவியத்தின் முழு அழகையும் நினைவுக்கு கொண்டு வந்து பார்த்து அனுபவிக்கும் நிலையில்தான் அவன் இருந்தான்.
சிறுவயதில் அவன் மிகவும் துடியாக இருந்தான். அப்பொழுது தணிகாச்சலத்துக்கு படிப்பிலோ குடும்பத்திலோ கவலையோ பொறுப்போ இல்லை. அந்த வயதிலேயே பல ஊர்களுக்கு சென்று சுற்றி பார்க்க வேண்டுமென்று தோன்றிய ஆசைதான் விபரீதமாக முடிந்தது. ஒரு நாள் வீட்டில் அவன் தகப்பனார் வசூல் செய்து வைத்திருந்த கிஸ்தி பணம் 1000 ரூபாயை அப்படியே திருடிக்கொண்டு தேச யாத்திரை கிளம்பிவிட்டான். அரசாங்க கஜானாவுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை திருடிக்கொண்டு போனதினால் மணியக்காரராகிய அவனுடைய தகப்பனார் எத்தகைய அல்லலுக்கு உள்ளாவார் என்பதை அவன் உணரவில்லை. உன்னதமாக இருந்த அந்த குடும்பம் தாழ்ந்த நிலைக்கு சரிந்தது. பல வருடங்களுக்கு பின் அவன் தன் சொந்த ஊரில் காலடி எடுத்து வைத்தான். ஊர்தான் எவ்வளவு மாறிப்போயிருந்தது! மனிதர்கள்தான் எவ்வளவு மாறிவிட்டார்கள். முன்பு மதிப்போடு விளங்கிய குடும்பங்கள் எல்லாம் இப்பொழுது தாழ்ந்திருந்தன. முன்பு தாழ்ந்திருந்த குடும்பங்கள் எல்லாம் இப்பொழுது உயர்வாக விளங்கின. எல்லாவற்றையும் விட ரேணுகா எவ்வளவு மாறிவிட்டாள் என்பதுதான் அவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. அவன் ஊரை விட்டு போகும்போது தன் வீட்டு தோட்டத்தில் நட்டுவிட்டு போன ரோஜா பதியம் பிழைத்து வளர்ந்து இப்பொழுது மலர்களுடன் அழகாக காட்சியளிப்பது போல்தான் ரேணுகாவின் வளர்ச்சியும் அழகின் மலர்ச்சியும் அவனுக்கு ஆச்சரியத்தை அளித்தன. அவன் ஊருக்கு வந்த பொழுது அவன் வைத்த ரோஜா பதியத்தை பற்றியோ ரேணுகாவை பற்றியோ ஞாபகமில்லை. அன்று காலை மலர்ந்து நிற்கும் ரோஜா செடியை பார்த்ததும் அவனுக்கு எல்லாம் நினைவுக்கு வந்தது. முதல் நாள் மாலை நீரருவிக்கு சமீபத்தில் அவளை பார்த்ததை அவன் எப்படி மறந்துவிட முடியும்? பல வருடங்களுக்கு முன்னால் அவனுடைய பால்ய வயதில் அந்த ரோஜா பதியத்தை அவனுக்கு கொடுத்தவள் ரேணுகாதான். குழந்தை பருவத்தில் அவளோடு விளையாடியவைகளையெல்லாம் சிறிது சிறிதாக நினைவுக்கு கொண்டு வர முயற்சித்தான். அந்த நெருங்கிய தொடர்புகளின் நினைவு இப்பொழுது அவள் அழகில் சொக்கி போயிருந்த அவன் மனதுக்கு ஒரு பலத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியது. கனவு போலாகிவிட்ட பழங்கால நினைவின் அடிப்படையில் காதலும் ஆசையும் துளிர்விட்டன. அன்று மாலை ரோஜா செடியில் மேல் கிளை நுனியில் பூரணமாக மலர்ந்து பிரகாசித்த மலரை பறித்து கையில் எடுத்துக்கொண்டு மலையடிவாரத்தை நோக்கி வந்தான். அந்த ரோஜா மலரின் மூலமாக ரேணுகாவின் மனதில் கடந்த காலத்தின் நினைவை எல்லாம் எழுப்பி காதல் இன்பத்தில் சிறிது களைப்பாறுவோம் என்பது அவன் எண்ணம். அன்று அந்த மாலை வேளையும் எப்பொழுதும் போல் இன்பகரமாய்தான் இருந்தது. வழக்கம் போல் தண்ணீர் எடுக்க வந்த ரேணுகா எப்பொழுதும் போல் அந்த மாலை நேரத்தில் எழில் மயங்கவில்லை. அவள் மனதில் ஏதோ ஒரு பதை பதைப்பு உணர்ச்சி. அவள் எந்த அபாயத்திலிருந்தோ தப்பிக்க நினைப்பவள் போல் தாமதிக்காமல் அருவியிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அவள் இடையில் குடத்தை வைத்துக்கொண்டு தலை நிமிர்ந்த பொழுது தணிகாச்சலம் அவள் எதிரில் தோன்றவே சிறிது திகைப்படைந்து தயங்கி நின்றாள். காம்போடு கிள்ளி கொண்டு வந்த அந்த ரோஜா மலரை விரல்களால் திருகி சுற்றிய வண்ணமே, என்னை தெரிகிறதா ரேணு என்று கேட்டான் தணிகாச்சலம். அவள் முகத்தை ஆர்வத்தோடு பார்த்த வண்ணமே.
தெரியாமல் என்ன, நன்றாக தெரிகிறது என்றாள் ரேணுகா வேறெங்கோ பார்த்த வண்ணம். இந்தா, இதோ ரோஜாப்பூ, உனக்காகத்தான் கொண்டு வந்தேன் என்று மலரை அவளிடம் நீட்டினான். அவள் அதை கை நீட்டி வாங்கி அழுங்காமல் பக்கத்தில் இருந்த கற்பாறையின் மீது வைத்து விட்டாள். அவளுடைய செய்கை அவன் எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக இருந்ததால் முகம் குன்றி போனான். அவன் தன்னை ஒரு விதமாக சமாளித்து கொண்டு, என்ன அதை அப்படி அங்கே வைத்து விட்டாய் என்றான். எது எங்கிருந்தால் என்ன என்றாள் அவள் கொஞ்சம் அலட்சியத்தோடு. ரேணு, அதன் கதை உனக்கு தெரியாதா? நீ எல்லாவற்றையும் மறந்து விட்டாயா? நீ எப்போதோ கொடுத்த ரோஜா பதியம் வளர்ந்து செடியாகி அதில் மலர்ந்த மலர்தான் இது. இருக்கலாம், எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நீங்கள் தான் என்னிடமிருந்து ரோஜா பதியம் வாங்கி கொண்டு போகும் பொழுது என்ன சொன்னீர்கள் என்பதை மறந்து போய்விட்டீர்கள் இல்லையா? தணிகாச்சலம் யோசனையில் ஆழ்ந்தான். அவன் நினைவில் உதயமானதாகவே தோன்றவில்லை. என்ன சொன்னேன், எனக்கு சரியாக ஞாபகமில்லை என்றான். போகட்டும், நானாவது ஞாபகப்படுத்துகிறேன். நான் கொடுத்த ரோஜா பதியம் பிழைத்து பூத்தால் முதல் பூவை எனக்கு கொண்டு வந்து கொடுப்பதாக சொன்னீர்கள் இல்லையா? ஆமாம், இப்பொழுதுதான் நினைவுக்கு வருகிறது. ஆனால் இப்பொழுதுதான் என்ன குடிமொழிகி போய்விட்டது. நான் என் கண்களால் முதல் முதலாக அந்த செடியில் மலர்ந்திருப்பதை பார்த்ததும் முதல் முதலாக உனக்காகத்தானே பறித்து கொண்டு வந்தேன். இருக்கலாம், ஆனால் நீங்கள் முன்பு சொல்லிய விஷயம் நினைவுக்கு வந்து இதை கொண்டு வரவில்லையே. போகட்டும், ஆனால் இன்னொரு சமாச்சாரம் உங்களுக்கு தெரியாது. என்ன? உங்களுக்கு நான் ரோஜா பதியம் கொடுத்த போது மருதவாணனும் ஒரு பதியம் கேட்டார். அவருக்கும் கொடுத்தேன். அவரும் அந்த பதியம் பிழைத்து மலர்ந்தால் முதல் மலரை எனக்கு கொண்டு தருவதாக சொன்னார். அப்படியா? ஆம், சொல்லியபடியே முதல் முதலாக செடியில் மலர்ந்த மலரை எனக்கு கொண்டு வந்து தந்தார். அன்றிலிருந்து அவர் ஒவ்வொரு நாளும் எனக்கு ரோஜா மலர் கொண்டு வந்து தராமல் இருப்பதில்லை. இன்று நான் தலையில் வைத்திருக்கும் 2 மலர் அவர் கொண்டு வந்ததுதான் என்றாள். அவள் தன் நீண்ட கேசத்தை முறுக்கி அழகான கொண்டையாக போட்டிருந்தாள். அக்கொண்டையில் 2 ரோஜாக்கள் பக்கத்துக்குன்றாக வைக்கப்பட்டிருந்தது. அலாதி அழகாகத்தான் இருந்தது. அந்த அழகை அவன் கண்டான். ஆனால் அந்த அழகை அமைதி நிறைந்த மனதோடு பார்த்து அனுபவித்து ஆனந்தப்படும் தன்மையில் அவன் இல்லை. அவள் கொண்டையில் வீற்றிருந்த இரு ரோஜா மலர்களும் அவனுடைய துரதிருஷ்டத்தை எண்ணி சிரிப்பது போல்தான் இருந்தது. அவன் மனம் ஏமாற்றத்தால் இடிந்து பொறுமியது. வரும்போது இருந்த அவன் முகத்தில் ஒளி குன்றி இருள் கவிந்தது போல் இருந்தது. ஏன் இந்த மலரை ஏற்றுக்கொள்வது தகாதா என்று கேட்டான் தாழ்மையான குரலில். இதை கேட்டதும் அவள் முகத்தில் சற்றென்று ஒரு மாறுதல் ஏற்பட்டது. அவள் அலட்சியமாக சிரித்து கொண்டே, தகாதுதான், யார் கொடுக்கும் மலரையும் வாங்கி சூட்டிக் கொள்வது முறை பிசகு. மனம் எதை ஏற்றுக்கொள்கிறதோ அதைத்தான் தலையில் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லிவிட்டு சட்டென்று அந்த இடத்தை விட்டு வேகமாக போய்விட்டாள்.
கற்பாறையில் அந்த ரோஜா மலர் கிடந்தது. அவனும் அந்த பாறை அருகே ஒரு பாறை போல் அசையாது நின்றான். ஏமாற்றமும் ஆசாபங்கமும் அடைந்து கலங்கி நின்ற அவன் எதிரில் மறுபடியும் ரேணுகா தோன்றியது அந்த கலக்கத்திடையே வியப்பை அளிப்பதாகத்தான் இருந்தது. அவ்வளவு வேகமாக சென்றவள் ஏன் திரும்பி வந்தாள் என்று தான் அவனுக்கு புரியவில்லை. அவன் அவளை உற்று பார்த்தபோது அவன் திகைப்பும் அதிகமாகியது. சிறிது நேரத்துக்கு முன்பு அவள் கொண்டையில் பிரகாசித்த ரோஜா மலர்கள் இரண்டையும் இப்பொழுது காணோம். சிறிது நேரத்துக்குள் அவள் சித்தம் மாறி அந்த மலர்களை எடுத்து எங்காவது எறிந்துவிட்டு வந்து விட்டாளா? அவன் மெதுவாக அவளை நெருங்கி, ஏன் உன் தலையில் இருந்த ரோஜா மலர்களை காணோம் என்று வியப்புடன் கேட்டான். அவள் வியப்போடு சிரிப்போடும் அவனை ஏற இறங்க ஒரு தடவை பார்த்துவிட்டு, ரோஜா மலரா? யார் வைத்திருந்தா? கொஞ்சம் பார்த்து பேசுங்கள் என்றாள். யார் ரோஜா மலர் வைத்துக் கொண்டிருந்தார்களா? நீதான் ரேணுகா அதற்குள் என்று அவன் இழுத்தான். ஓஹோ, ரேணுகாவா? அவள் நான் இல்லை ஐயா, எனக்கு ரோஜாப்பூ கொண்டு வந்து கொடுக்கிறவங்க யாரும் இல்லையே என்றாள் பரிகாச சிரிப்புடன். இதை கேட்டதும் அவனுக்கு குழப்பத்துக்கு மேல் குழப்பம்தான் ஏற்பட்டது. துடிப்போடு அவளை உற்று பார்த்தான். அவள் ரேணுகா இல்லையா? இவள் யார்? அதே உருவம், அதே தாவணிதான் உடுத்திருந்தாள். இவள் தலையில் ரோஜா மலர்களைத்தான் காணோம், வேறு எவ்வித மாறுதலும் காணோம். அவனுக்கு பித்து பிடித்து விடும் போல் இருந்தது. இதற்கிடையே அவன் மனதில் ஒரு பீதியும் எழுந்தது. இந்த மலை பிரதேசத்தில் இப்படி ஏதாவது மோகினி பிசாசு ஒன்று இருந்து மனிதர்களை மயக்கி வஞ்சனையாக கொன்று திரிகிறதோ என்று சந்தேகம்தான் அவனுக்கு. நீ ரேணுகா இல்லையா? அவள் மாதிரியே இருக்கிறாயே என்று கேட்டான் தயக்கத்தோடு. அவள் மாதிரியே இருக்கிறேனா? அவள் தங்கை என்றால் எப்படி இருப்பாள் என்றாள் அவள் வெக்கத்தோடு. அவள் தங்கையா? அவள் தங்கை பெயர் கூட மறந்து விட்டது போல் இருக்கிறது. மீனா என்றாள் அவள் மெதுவாக. நீ மீனாவா? எப்படி வளர்ந்து விட்டாய்? ரேணுகாவை பார்த்தே எனக்கு ஆச்சரியமாயிருந்தது என்றான் அவன். அவளை விட 2 வயதுதான் நான் சின்னவள் என்று சிறிது நாணத்தோடு சொல்லிக்கொண்டே அங்கு பாறை மீது கிடந்த ரோஜா மலரை எடுத்து முகர்ந்து பார்த்தாள். சிறிது நேரத்துக்கு முன்னால் ஏமாற்றத்தினால் இடிந்து போயிருந்த அவன் மனதில் இப்பொழுது ஒரு புது உற்சாகமும் ஆனந்தமும் கொந்தளித்தன. அந்த ரோஜா பூ ஏது தெரியுமா என்றான். உங்கள் வீட்டு செடியில் பூத்ததுதானே என்று சொல்லி அம்மலரை தன் கொண்டையில் ஒரு பக்கமாக செருகிக் கொண்டாள். அந்த அழகில் மதிமயங்கி நின்ற அவன் ஆமாம் என்றான் பெருமிதத்தோடு. இது உங்கள் தோட்டத்தில் பூத்த பூவானாலும் இதில் எனக்கு பாத்தியம் உண்டு என்றாள் அவள். நிச்சயம் உனக்குதான் முதல் பாத்தியம். உன் அக்காதானே எனக்கு ரோஜா பதியம் கொடுத்தாள்.
அக்கா கொடுத்தாள் என்பதுதான் உங்களுக்கு தெரியும். அந்த ரோஜா பதியம் யாருடையதுன்னு உங்களுக்கு தெரியாது. அக்கா மருதவாணருக்குத்தான் வைத்திருந்த பதியத்தை கொடுத்துவிட்டு நீங்க கேட்டபோது என்னுடைய பதியத்தை எடுத்து கொடுத்தாள். அப்படியா என்றான். அப்படித்தான். எங்க அக்கா மருதவாணருக்கு கொடுத்த பதியம் பிழைத்து மலர்ந்து அதில் மலர்ந்த பூவை தினமும் அவர் பறித்து கொண்டு வந்து எங்க அக்காளிடம் கொடுக்கும் போது என் மனசு சொல்ல முடியாத சங்கடத்துக்கு ஆளாகும். என்னுடைய ரோஜா பதியமும் உங்கள் வீட்டில் நன்றாக வளர்ந்து பூத்து குலுங்கும் போது எனக்கு அதில் ஒரு பூவை கொண்டு வந்து கொடுக்க யாரும் இல்லையே என்ற வருத்தம்தான். சரிதான், இப்பொழுது அந்த வருத்தமெல்லாம் பறந்து போயிருக்கும் என்றான் அவன் சிரித்து கொண்டே. எங்க அக்கா மருதவாணரை தான் கல்யாணம் செய்துக்க போகுது, உங்களுக்கு தெரியுமா என்றாள் அவள். அப்படியா, அது ரொம்ப நியாயம். ஆனால் நீ என்று சொல்லிக்கொண்டே அவளுக்கு சமீபமாக நெருங்கி பாறை மீது உட்கார்ந்தான். வெக்கத்தினால் அவள் கன்னம் சிவந்தது. ரோஜா மலர் போல தலை குனிந்த வண்ணம் நிற்கும் அவளது அழகிய கன்னத்தையும் அவள் கேசத்தையும் கம்பீரமாக வீற்றிருக்கும் ஒற்றை ரோஜா மலரையும் அவன் பார்த்து பார்த்து மகிழ்ந்தான். அவன் மெதுவாக மலர் போன்ற அவள் கரத்தை தொட்டு, இனிமேல் தவறாமல் ஒவ்வொரு நாளும் உனக்கு ரோஜா மலர் கொண்டு வந்து கொடுப்பேன் என்றான். அவள் மெதுவாக தன் கையை விடுவித்து கொண்டு, இந்தாங்க, இப்படியெல்லாம் விளையாடாதீங்க என்றாள். ஏன் இவ்வளவு வெக்கம் உனக்கு? இங்கே யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி மறுபடியும் அவளுடைய கரத்தை பற்றினான். சலசலவென்று ஓடும் நீரருவியின் சப்தம் இங்கே நான் இருக்கிறேன் என்று சொல்லி சிரிப்பது போல் இருந்தது. நான் இன்னும் மறையவில்லை, நானும் இருக்கிறேன் என்று கதிரவன் சொல்லி சிரித்ததினாலோ என்னவோ வானம் சிவப்பாகியது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த அழகான காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. வேறொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.